அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் செஞ்சேரி புத்துருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வருங்க. இந்த வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த தார் ரோடு. அந்த தார் ரோடு ஃபேஸிங்லேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துரு. அருமையான செம்மண் பூமிங்க. அப்படியே மண் பாருங்கள், ரத்த கலரில் இருக்குங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்கிற இது தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒரு 400 அடி வருங்க. அருமையான பூமி. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free EBயும் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்புகள் தானுங்க. இந்த சைடும் தென்னந்தோப்பு, சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்புங்க. பசுமையான ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. நம்ம லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாலும் தோப்பு தான். 3 சைடுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு, பசுமையான ஏரியாங்க. வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இதில் நீங்கள் வந்து 2 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மொத்தமாக 4 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்குறாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ஸ்கொயராக நீட்டாக ஒரு அருமையான செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கோழி பண்ணை ஓடுறதுக்கு, வாங்கி தோப்பு பண்ணுறவங்களுக்கு எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.